எதுல எதுல ஊழல் மோசடி செய்யணும்னு திமுக காரங்களுக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. கன்னியாகுமரி பத்மநாபபுரம் தொகுதிக்கு உட்பட்ட காட்டாத்துறை ஊராட்சியில மரங்கள் நட்டு பராமரிப்பு பணிகள் செய்யறதுல அதிகாரிகளை ஏமாற்றி பல லட்சம் ரூபாய் மோசடி நடந்திருக்கு. திமுக அமைச்சர் மனோ தங்கராஜ் சொந்த தொகுதி தான் கன்னியாகுமரி பத்மநாபபுரம். இந்த காட்டாத்துறை ஊராட்சிக்கு உட்பட்ட இட்டாக்குளம் உட்பட பல பகுதிகளில் மரங்களை நட்டு பராமரிக்க 10 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. பல அரசு புறம்போக்கு இடங்களான சாலையோரங்கள், குளம், ஓடை கரைகள்ல மா, பலா உள்ளிட்ட மரக்கன்றுகள் நட்டிருக்காங்க. மரத்தை நட்டவங்க அதுக்கு முறையா தண்ணீர் ஊற்றி பராமரிக்காம விட்ட காரணத்தால பல மரக்கன்றுகள் கருகி போச்சு. இந்த நேரத்துல தான் ஆய்வுக்காக அதிகாரிகள் வந்திருக்காங்க. உடனே 100 நாள் வேலை செய்யும் ஊழியர்களை வச்சு இட்டாக்குளம் கரை பகுதியில பட்டு போன மரக்கன்றுகளுக்கு வேலி அடிச்சு வச்சிருக்காங்க. மா மரக்கிளைகளை உடைச்சு வச்சு கட்டி மரம் நன்றாக வளர்ந்து வருவது போல ஷோ காட்டியிருக்காங்க. இப்படி திமுக அமைச்சரோட சொந்த தொகுதியிலேயே இந்த அளவுக்கு பல லட்சத்துக்கு மோசடி நடந்திருக்கு. இதுதான் திமுக ஆட்சியின் லட்சணம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம அமைச்சரோட தொகுதியான பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காட்டாத்துறை பேரூராட்சியில் இங்கே ஒரு பெரிய முறைகேடு நடந்திருக்கு. என்னவென்றால், நம்ம சாலை ஓரம் மரம் நடுறதாட்டு இந்த ரப்பர் வலையிலிருந்து சின்ன சின்ன அந்த கொப்புகளை இலைகளை எல்லாம் கொண்டு நாட்டி வச்சு 10 லட்சம் ரூபாய் கணக்கு எழுதி வச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம், இங்கே ஒரு குளம் சீர்கெட்டு கிடக்கிறத. இந்த குளத்தை தூர் வர்றது கூட அந்த நிதியை வந்து பயன்படுத்தலை. இதுலேயும் இந்த 100 நாள் வேலை ஆட்களை வச்சு கம்பு நாட்டி இந்த துணியை கட்டி கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க அந்த ஃபண்டை என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. ஆனால் போர்டு மட்டும் வச்சுருக்காங்க பெருசாட்டு. இதை யாருமே கண்டுகொள்ளல. நாங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸில் முறையிட்டு இருக்கோம், யாருமே இதை கண்டுகொள்ளல.